நான் தான் நீல நிற குருவி. எப்போதும் இந்த காட்டை சுட்டித்தனமா சுற்றி வருவேன்.
இதை நம்ம எப்படியாவது நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த குருவியை இன்னைக்கு கூப்பிட்டு போய் இரையாக்கி விட வேண்டியதுதான்.
ஐயோ, என்னோட நண்பன் நீல நிற குருவி இங்கேயா இருக்கான்? இதை இந்த கொடுமைக்கார கழுகுகிட்ட இருந்து இவனை எப்படியாச்சும் காப்பாத்திடணும். இவன் ரொம்ப வெறித்தனமா இருக்கிறதுனால இந்த கழுகோட திட்டத்தை அவனால உணர முடியல.
ஏய் சின்ன குருவியே, நான் உனக்கு நிறைய தானியங்கள் தருகிறேன். நிறைய சோளங்கள் இருக்கும் இடத்திற்கு உன்னை கூட்டு போகிறேன். என் கூட வரியா? உனக்கு தேவையான தானியங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அங்கு கிடைத்துவிடும். என்னோடு வா, உனக்கு நிறைய பழங்களும் காய்கறிகளும் தானியங்களும் அள்ளித் தருகிறேன்.
ஓ, இதுதான் உன் திட்டமா? நான் இப்போதே உன் திட்டத்தை முறியடித்து என் நண்பனை காப்பாற்றிக் கொள்கிறேன். பார். ஐ, எனக்கு நிறைய தானியங்களும் பழங்களும் காய்கறிகளும் இப்போதே கிடைக்கப் போகிறது. நான் அந்த பருந்தின் பின்னால் சென்றால் எனக்கு அனைத்தும் உடனடியாக கிடைத்துவிடும். நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன். நண்பனே, நில், நான் சொல்வதை கேள். அந்த கழுகின் திட்டத்தை உணராமல் அதன் பின்னால் செல்லாதே. ஐயோ, கேட்கவில்லையே என் நண்பனுக்கு, என்ன செய்வேன்? ஐ, சோளக்காட்டின் அருகில் வந்துவிட்டோம் என்று நினைக்கிறேன். அதிகமாக சோளங்கள் தெரிகின்றன. இன்றே இது அனைத்தையும் நான் என் வீட்டிற்கு எடுத்துச் சென்று உண்பேன்.
சிறிய பறவையே, என் பின்னால் வா, நான் முன்னால் சென்று கொண்டிருக்கிறேன். நீ என்னை தொடர்ந்து என் பின்னால் வா, அப்போதுதான் உனக்கு அதிகமான இரை கிடைக்கும்.
எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துள்ளது. நான் இந்த இடத்தில் ஒரு சோளத்தை கொண்டு வந்து போட்டால் அதை பார்த்து என் நண்பன் நீலக்குருவி அதை தின்பதற்காக ஆவலாக வருவான். அப்போது அவனிடம் உண்மையை கூறி அந்த பருந்திடமிருந்து அவனை எப்படியாவது காப்பாற்றி விடுவேன். இந்த யோசனை நல்ல யோசனையாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. அதையே நான் செய்கிறேன் இப்போது. ஐ, எனக்கு பிடித்த சோளம் ஒன்று அங்கு தெரிகிறது. அதை எடுத்து இப்போதே நான் உண்ணப் போகிறேன். சுவையாக உள்ளது. இந்த சோளமே இவ்வளவு சுவையாக உள்ளதே. இன்னும் நிறைய சோளகங்கள் கிடைத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இப்போதே செல்கிறேன். நண்பனே, என்ன செயல் இது? அந்த பருந்தின் கொடூரத்தை உணராமல் நீ இந்த சோளத்தை மீது ஆசைப்பட்டு அந்த பருந்துக்கு இரையாக போகிறாய். உடனே சென்று விடுவோம். உனக்கு உணர்த்தத்தான் நான் இவ்வளவு தூரம் உன்னை பின்தொடர்ந்தேன்.
என்ன, இவ்வளவு நேரமாகியும் அந்த சிறிய பறவையை காணவில்லையே! நம்மை ஏமாற்றி விட்டதா? இன்று கிடைத்த இந்த சிறிய பறவையும் நமக்கு இரையாகாமல் எங்கேயோ சென்று விட்டதே. எங்கு சென்று தேடுவது தெரியவில்லையே. அந்த
பருந்து நம்மை பார்ப்பதற்குள் சென்று விடுவோம் இங்கிருந்து. அப்போதுதான் நாம் அதனிடம் இருந்து தப்பிக்க முடியும். என்னை வீட்டில் சேர்த்ததற்கு ரொம்ப நன்றி நண்பனே.